Tamil Cine Cafe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் படம் காட்ஸில்லா அண்ட் காங். ரோமில் இருக்கும் கொலோசியத்தில் ஓய்வெடுக்கும் காட்ஸில்லா திடீரென்று வெறிகொண்டு உலகத்தை அழிக்க புறப்படுகிறது. அதை அடக்க பல மனிதர்களின் கட்டுப்பாட்டில் மருத்துவ சிகிச்சை பெற்று வரும் காங் கிளம்புகிறது. காங்கை பராமரித்து வரும் ரெப்கா தனது மகளுடன் காங்கை வழிநடத்த புறப்படுகிறார். காட்ஸில்லா மூலம் உலகத்துக்கு அழிவு வருவதை முன்பே தெரிந்து கொள்கிறார் மகள் கெய்லி ஹாட்டில். அதனால் அவரை தன்னுடன் அழைத்துச் செல்கிறார். ஆனால் பிரச்சனை வேறு. புதிதாக தோன்றியுள்ள சிவப்பு காங் அதீத சக்தியுடன் கிளம்புகிறது. அப்பாவி காங்குகளை அடிமையாக நடத்துகிறது. அவற்றை அழிக்க காட்சிலாவையும் காங்கையும் ஒருங்கிணைக்கிறார் ஹெய்லி ஹாட்டில். பிறகு என்ன நடக்கிறது என்பது மீதி கதை. வழக்கமாக தங்களுக்குள் மோதிக்கொள்ளும் காட்சிலாவும் காங்கும் இணைந்து புதிய எதிரியுடன் மோதுவதுதான் இப்படத்தின் புதிய அம்சம். கிராபிக்ஸ் பிரம்மாண்டத்தால் 2 மணி நேரம் கட்டி போட்டு விடுகிறது படம். பிற்பகுதியில் வரும் குட்டி காங்கின் சேட்டைகள் குழந்தைகளை பெரிதும் கவரும். கிராபிக்ஸ் காட்சிகள் பிரமாதப்படுத்தினாலும் வில்லன் பயணிக்கும் வெள்ளை நிற காட்சிலா போன்ற சில பொம்மை கிராபிக்ஸ் காட்சிகளும் இருக்கின்றன. காட்சிலா என்ற மான்ஸ்டர் கிரியேச்சரை வைத்து ஹாலிவுட்டில் 30க்கும் மேற்பட்ட படங்களும் கிங்காங்கை வைத்து 15க்கும் மேற்பட்ட படங்களும் வெளியாகியுள்ளன. ஆடம் விங்கார்ட் இயக்கத்தில் 2021இல் காட்சிலாவும் கிங்காங்கும் படம் வெளியானது. தற்போது அதன் இரண்டாம் பாகமாக இப்படம் வெளியாகியுள்ளது. காட்சிலாவுக்கும் பழங்குடி இனம் மக்களுக்குமான தெய்வீக தொடர்பு மற்றும் அம்மா மகள் பாசம் போன்றவை சென்டிமெண்ட். முந்தைய படத்தை இயக்கிய ஆடம் விங்கார்ட் இதையும் இயக்கியுள்ளார். கோடை விடுமுறையில் குழந்தைகளுடன் பார்க்கலாம்.